இன்றைக்கி டே 5ஓட வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இனிமேல் வெயிட் செக் பண்ணுறது ஒரு 10-15 டேஸ்க்கு ஒரு டைம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கேங்க. ஏன்னா பெருசாக டிஃப்ரென்ஸ் காட்ட மாட்டேங்குது. காலையில் எந்திரிச்சு வந்தோடனே என்னோடய வியூ இப்படி தான் இருக்கும். நைட்டு முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சுட்டு தாங்க படுப்பேன். ஸோ அதனால் வந்து க்ளீனாக தான் இருக்கும். பட் ஒரு சில நாள் குழந்தை வச்சுருக்கனால நம்மளால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டுலாம் படுக்க முடியாது. அந்த டைமில் கொஞ்சம் கசகசன்னு தான் இருக்கும். அதையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். எல்லா நாளுமே அது க்ளீனாகவே இருந்துச்சுன்னா அது எல்லாராலையும் முடியாதுங்க. என்னால் முடியாது. ஏன்னா எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க, அவங்கள பார்க்கவே சரியாக இருக்கும். பட் மோஸ்ட்லி யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்தா ஃபுல் க்ளீனாகவே தான் எப்பயுமே காட்டுவாங்க. எனக்கு ஒரு டவுட்டு தான், எப்பயுமே அவங்க வீடு இப்படி தான் இருக்குமா அப்படின்னு. ஒருவேளை க்ளீனாக இருக்கப்போ மட்டும் வீடியோ எடுப்பாங்களான்னு தெரியல. நான் மேபி க்ளீனாக இருக்கப்போ வீடியோ எடுத்துக்கிறேன். ஏன்னா கசகசன்னு வீட்டை காமிச்சாலுமே அது ப்ரெசன்டபுளாக இருக்காது. ஸோ அஸ் யூஷுவல் நான் போயிட்டு நல்லா சுடு தண்ணி போட்டுட்டு கெட்டிலில் எடுத்துகிட்டு வந்து என்னோடய ஃபேவரட் கார்னரில் உட்காந்துட்டேன். ஒரு மூணு பாதாம் வந்து நைட்டே ஊற வச்சுருந்தேன். ஸோ அதை எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு, வீக்கெண்ட் ஆச்சுன்னா கஷாயத்துக்கெலாம் லீவ் விட்டுருவோங்க. ஸோ அதனால் வந்து கஷாயம் எதுவுமே எடுத்துக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா தோசை தான் ஊற்றிட்டுருக்கேன். இன்றைக்கி வந்து தோசைக்கு வெள்ளிக்கிழமை வச்ச சாம்பார் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து தோசை, சாம்பார், அது கூட வந்து ப்ரோட்டீனுக்கு முட்டை, இதெல்லாம் தான் எடுத்துக்க போகிறேன். இன்றைக்கி கொஞ்சம் ஃபைபர் கம்மி தான். பட் வீக்கெண்டும் டெய்லி ஏதாச்சும் சமைச்சிட்டே இருக்கிறதும் நமக்கும் கடுப்பாக தானேங்க இருக்கும். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் நாளாகவே என்னன்னு தெரியலங்க, ஒரே சிக்காகவே போயிட்டுருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பயங்கர தலைவலி, ஒரு நாள் பார்த்தீங்கன்னா கால் சுளுக்கிக்கிச்சு, ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இல்லை பல நாளாகவே இப்போ என் வாய்ஸை கேட்டாவே உங்களுக்கு தெரியும், வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து என்னன்னு தெரில சிக்காகவே இருக்க மாதிரி தான் இருக்குது. அதில் பாதி நாள் வந்து என் பையன் நான் நைட்டு நல்லாவே தூங்க மாட்றான். ஸோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து ஃபைபருக்கு குக் பண்ண முடியல. பட் வந்து கேரட்டை வந்து இதில் காட்டலை. பட் கேரட் வந்து ஒரு ஃபுல் கேரட் சாப்பிட்டேன். ஃபஸ்ட்டு எக்கு சாப்பிட்டுட்டு அப்புறம் கேரட் சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து தோசை சாப்பிட்டேன். ஸோ அந்த இதில் சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து நல்லாயிருக்கும் அப்படின்றனால வீக்கெண்ட் அதனால லன்ச் வந்து என்ன பண்ணியிருந்தோம்னா நான்வெஜ் தான். மோஸ்ட்லி நாங்கள் சண்டே நான்வெஜ் எடுக்க மாட்டோம். சாட்டர்டே பண்ணோம், மீதி இருந்துச்சுன்னா சண்டே வச்சுக்குவோம், இல்லைன்னா சண்டே நான்வெஜ் எடுக்க மாட்டோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் 11:30க்கு மாஸ்க்கு போகணும் சர்ச்சுக்கு. ஸோ அங்கே போயிட்டு ஃப்ரெண்ட்ஸோட கதையடிச்சிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா 2 o'clock ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பண்ணி வைக்கிறது கஷ்டம். சண்டே அதுவுமா மார்னிங் ரொம்ப சீக்கிரமாக எழுந்திரிச்சு குக் பண்ணி வச்சுட்டு போகிறதும் கஷ்டம். அதனால் மோஸ்ட்லி வந்து சிம்பிளாக தான் எல்லாமே பண்ணுவோம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து வீக் டேஸு சாட்டர்டே நிறைய நாள் வந்து நான்வெஜ் சாப்பிட்றனால சண்டேக்கு நான்வெஜ்ஜுக்கு லீவ் விட்டுருவோம், அவ்வளோதான். மற்றபடி குக்லாம் பண்ணுவோம், நான்வெஜ் அதிகமாக பண்ணிக்க மாட்டோம். மதியானம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ஸ்டைல் தலப்பாக்கட்டி பிரியாணி தாங்க பண்ணியிருந்தேன். கூட வந்து நல்லா மட்டன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிரியாணியை விட குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு என் ஹஸ்பண்ட் கூட சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அது கூட வந்து ரைத்தா பண்ணியிருக்கேன்.
அவ்வளோதான், சிம்பிளான லஞ்ச் தான். இது கூட வந்து குக்கும்பர் 2 வந்து எடுத்துக்கிட்டேன். எங்கள் வீட்டிலேயே வந்து குக்கும்பர் காய்ச்சிருந்துச்சு. அதை வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். அதை ஃபஸ்ட்டு வந்து குக்கும்பர் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து ரைஸ் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். குக்கும்பர் ரைத்தாவும் பண்ணுவேன், அன்னைக்கு பண்ணலை, மறந்துட்டு ஆனியன் மட்டும் பண்ணிட்டேன். சரி வெறுமனை கடிச்சு சாப்பிட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஈவினிங் வந்து ஒரு 3 o'clock போல் கிளம்பிட்டு ஒரு இங்கே பக்கத்தில் வந்து ஒரு சிங்கிங் ஷோ மாதிரி நடந்துச்சுங்க. அதாவது காம்படிஷன் மாதிரி தான். நாங்கள் ஆனால் நான் காம்படிட்டிவாக பெர்ஃபார்ம் பண்ணோம். அந்த சாங் வேணால் யூடியூப் ஷார்ட்ஸில் வேணால் போடுறேன், ஏன்னா இதில் போட்டால் காப்பிரைட் இஷ்யூ வருமா என்னன்னு தெரியல. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மட்டன் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு, ரொம்ப நல்லா வந்துச்சுங்க அன்னைக்கு. அதுக்கப்புறம் வந்து அந்த 2 நாளையுமே வீக்கெண்டில் பெருசாக நான் அப்படி நிறையா குக் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணாதனால 2 நாளையும் கம்பைன் பண்ணி ஒரே நாளாக தான் இங்கே போடுறேன். ஈவினிங் அங்கே வெளியில் போனோம் இல்லையா, அங்கே வந்து டீ இருந்துச்சு, டீ குடித்தோங்க. அப்புறம் டின்னரும் அன்றைக்கி சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. யூஸ்வலாக நான் சாப்பிட மாட்டேன், ஆனால் டின்னரை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இந்த குழந்தைங்கள வச்சுட்டு அதுங்களுக்கு ஊட்டுறதுக்கே டைம் சரியாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட் பேர் வாண்ட்ரிங் ஜியூ. ஜஸ்ட்டு வந்து அதை சேல் பண்ணிடலாமான்னு பார்த்துட்ருக்கேங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய பிளான்ட்டை திரும்ப வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போகிறதுக்கு எங்களுக்கு இடம் இல்லை. ஸோ இது வந்து அவுட்டோரில் இருக்குது இப்போ. அதனால் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். பட்டு சேல் பண்ண முடியுமான்னு தெரியல, என் ஹஸ்பண்ட் ஒத்துக்க மாட்டார், என்னென்னு பார்க்கணுங்க. அடுத்த நாள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், அதாவது சண்டே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா அவகேடோ டோஸ்ட்டு தான் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு வந்து எக்கும் போட்டு தான் பண்ணுவேன். ஸோ எக் ஆம்லேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவகேடோ ஸ்டஃபிங்லாம் பண்ணிவிட்டு ப்ரெட்டில் மேலே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எக் ஆம்லேட்டே வச்சு அப்படியே சர்வ் பண்ணிடுவேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களோட வீக்கெண்ட் வந்து இப்படி தாங்க போச்சு. டின்னர் நான் யூஸ்வலாகவே சாப்பிட மாட்டேன். லஞ்சுக்கு வந்து லெஃப்ட் ஓவர் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தயிர் சாதம் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டேன். ஏன்னா டெய்லியுமே ரொம்ப ஹெவியாக சாப்பிட்டுட்டே இருக்கக்கூடாது, கொஞ்சமாச்சும் நமக்கும் நம்ம டம்மிக்கு ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படின்றனால ஒரு நாள் அந்த மாதிரி சிம்பிளாக வச்சுக்குவோம் யூஸ்வலாக. ஆனால் எல்லார் வீட்லேயும் சண்டே தான் ரொம்ப ஹெவியாக சாப்பிடுவாங்க. நாங்கள் 7 நாளும் 6 நாளும் ஹெவியாக சாப்பிட்டுட்டு சண்டே கொஞ்சம் சிம்பிளாக தான் வச்சுக்குவோம். அடுத்து இப்போ வந்து டே 5உம் டே 6உம் முடிஞ்சிடுச்சா? டே 7 வீடியோவில் நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். Thank you, bye.